Hello friends, welcome to Beehive. This is daily usage sentences, lesson number 150. Join me, let's get the ball rolling. First one, மொட்டை கடுதாசி அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் poison pen letter, poison pen letter அப்படின்னு பேர். இதுக்கு ஒரு சென்டென்ஸ். அவரோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற விதமாக யாரோ ஒருத்தவங்க மொட்டை கடுதாசி அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு someone has sent a poison pen letter to damage his reputation. Someone has sent a poison pen letter to damage his reputation அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இந்த மொட்டை கடுதாசி, அதாவது பாய்சன் பென் லெட்டர் இருக்கு இல்லையா, அதுக்கே அனானிமஸ் லெட்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அனானிமஸ் லெட்டர்னாலும் மொட்டை கடுதாசின்னு தான் அர்த்தம். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, அனானிமஸ் லெட்டரும் நமக்கு அனுப்புனது யாருன்னு தெரியாது. ஆனால் அவங்க அனுப்புகிற விஷயம் பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த பாய்சன் பென் லெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நமக்கு அனுப்புனவங்க யாருன்னு தெரியாது. பட்டு இதில் இந்த லெட்டரோட கண்டென்ட்லாம் மற்றவங்களுக்கு பாதகம் விளைவிக்கிற விதமாக தான் இருக்கும். அதாவது மற்றவங்களை பற்றி நெகட்டிவாக, அவங்களோட புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற விதமாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன், நான் சொல்ல வந்ததை நீ சொல்லிட்ட. அதாவது நம்ம ஏதாவது ஒன்று சொல்ல நினச்சிட்டே இருப்போம், அதை அப்படியே மற்றவங்க சொல்லிடுவாங்க இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் you took the words right out of my mouth. You took the words right out of my mouth அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதை இன்னும் நார்மல் இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, லிட்ரலாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, you said what I was about to say. You said what I was about to say அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், செலவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I'll bear the cost. I'll bear the cost அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ஒரு சென்டென்ஸ். அந்த நடிகர் 100 குழந்தைங்களோட படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு the actor bore the cost of 100 children's education. The actor bore the cost of 100 children's education அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இங்கே சில்ட்ரன் அப்படிங்கிறதே ப்ளூரல் ஃபார்ம் தான். நான் சில்ட்ரன் பக்கத்தில் அப்பாஸ்ட்ராஃபி போட்டு எஸ் போட்டிருக்கிறது ப்ளூரல் ஃபார்முக்காக கிடையாது, குழந்தைகளோட அப்படின்றத சொல்ல வர்றதுக்காக சில்ட்ரன் அப்பாஸ்ட்ராஃபி எஸ் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன், நீங்கள் ஒரு சாயலில் பார்க்க ஆக்ட்ரஸ் சமந்தா மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு you look like actress Samantha from certain angle. You look like actress Samantha from certain angle அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நான் சுவையான பிரியாணியை ஒரு கட்டு கட்டிட்டேன், அதாவது நல்லா சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I feasted on the delicious biryani. I feasted on the delicious biryani அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். டெலிஷியஸ் அப்படின்னா சுவையான அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், இப்போது நம்மளை ஒருத்தவங்க ஒரு வெட்டிங்க்கு கூப்பிடுறாங்கன்னா நம்ம ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மனசார சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு வித் the bells on அப்படிங்கிற ஒரு இடியம் வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். We will be there with the bells on. We will be there with the bells on அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சொல்கிறது. இதை நீங்கள் நார்மல் இங்கிலீஷில் சொல்லணும்னா we'll be there for sure அப்படிங்கிறத ஒரு எக்ஸைட்டட் டோனில் சொல்லிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், உன்னோட வெள்ளை சட்டை கலர் மங்கி போயிடுச்சு. இப்போ வெள்ளை சட்டைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாள் ஆக ஆக பழுப்பேறின மாதிரி ஆகிடும். இதுக்கு இங்கிலீஷில் your white shirt has discoloured, your white shirt has discoloured அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படின்னா your white shirt has yellowed, your white shirt has yellowed அப்படின்னும் நம்ம சொல்லிக்கலாம். அப்படின்னா your white shirt has turned yellow அப்படின்னும் சொல்லிக்கலாம். இப்போ புக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா பேஜஸ்லாம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அப்புறம் நாள் ஆக ஆக பழுப்பேறின மாதிரி ஆகிடும். இதுக்கு இங்கிலீஷில் the pages of the book have discoloured இல்லை the pages of the book have yellowed அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு சில விஷயங்களை சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. இதுக்கு இங்கிலீஷில் some things are better left unsaid, some things are better left unsaid அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இந்த ட்ரெஸ் வாங்கி 2 வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் இது புத்தம் புதுசாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு the dress looks brand new even after 2 years, the dress looks brand new even after 2 years அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். That's it for today. Thanks for watching and do subscribe.